ரஞ்சினி, களுவாஞ்சிக்குடி. ஒரு வருடம் இடுப்பு வலி, 3 மாதங்கள் உடம்பு சூடா இருக்கு.
இப்போ சூடார். இயேசுவின் நாமத்திலே இந்த சரீரத்தில் இந்த சூட்டை கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவியே, எந்த வழியா இவளுக்குள்ளே உட்பிரவேசித்தாயோ இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், அதே வழியாக நீ வெளியேறுகிறாய். இந்த உஷ்ணம் லீ லீ பாருங்க, இப்போ இருக்காண்டு. எவ்வளோ காலம்?
3 மாதம் கூட.
3 மாதம். இல்லாட்டி ஒரு நாளும் குறையாது. போயிட்டு பார்த்தீங்களா? இது ஒரு பொல்லாத அசுத்த ஆவியின் தாக்கம். அடுத்தது என்ன?
இந்த இடுப்பு.
திரும்புங்க பாருங்க, இப்போ இருக்காண்டு. முதல் குனிஞ்சு பாருங்க, இருக்காண்டு. என்ன இருக்கா பாருங்க, இப்போ இருக்காண்டு. திரும்புங்க. இயேசுல தொடர்ந்து நம்பிக்கை வைங்க. சரி.